பவி இன்டர்வியூ ஹாலில் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து அங்கே ஓடி வந்த பியூன், அம்மா இங்கே லேடிஸ் அலௌடு கிடையாது, ஜென்ஸு மட்டும்தான். நீங்கள் சொல்கிறது சரிதான்னா, ஆனால் ஏன் பேப்பரில் நீங்கள் எதுவும் மென்ஷன் பண்ணல? நான் இந்த இன்டர்வியூக்காக எங்கேருந்து வரேன்னு தெரியுமா? அதை பற்றி தெரியலம்மா. அப்போ நீங்கள் விட்டுருங்க, நான் யார் ரெஸ்பான்சிபிள் பர்சனோ நான் அவங்கக்கிட்ட பேசிக்கிறேன். பியூன் எவ்வளவு சொல்லியும் பவி போக முடியாதுன்னு சொல்லிட்டா. அவரும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு கேட்காம போகவே அவரோட பிளேஸ்க்கு போயிட்டாரு. பதினோரு மணிக்கு ராமநாதன் கிட்ட வந்த அர்ஜுன், அங்கிள் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீங்களே இன்டர்வியூ பண்ணிவிடுங்க. ஆமாம், என்ன ஒரு லேடி உட்காந்துட்டு இருக்காங்க? தெரியல அர்ஜுன், இனிமேல் தான் பார்க்கணும். பியூனை கூப்பிட்டு ராமநாதன் விசாரிக்க, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன் சார், அவங்க கேட்க மாட்றாங்க, அவங்க ரொம்ப லாங்லேருந்து வராங்களாம். என்ன அங்கிள் இது, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது வேற. கௌதமன் தான் வந்தால் பெரிய பிரச்சனையாயிடும். அர்ஜுன், நான் ஒன்று சொன்னால் நீ கோவிச்சுக்க மாட்டியே? சொல்லுங்க அங்கிள். அந்த பொண்ணை இன்டர்வியூ பண்ணுவோம், வேல்யூபிள் கேண்டிடேட்டாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கலாம். என்ன இப்படி சொல்கிறீங்க? இதை பாரு அர்ஜுன், ஆல்ரெடி இங்கே லேடிஸ் இருந்தவங்க தானே, முதல்ல இன்டர்வியூ ப பண்ணுங்க, இதை பற்றி ஃபைனலாக பேசிக்கலாம். ஒவ்வொருத்தராய் வர ஃபைனலாக பவி வந்தா. அவளோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் பார்த்த ராமநாதனுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. அவளையே செலக்ட் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அர்ஜுன் கிட்ட போய் விஷயத்த சொல்ல, என்ன அங்கிள் அந்த லேடி தான் செலக்டடா? அர்ஜுன், நான் சொல்கிறதுக்காக இல்லை, உண்மையிலே அந்த பொண்ணு செம்ம டேலண்ட்டு. என்ன அங்கிள் இன்றைக்கி தான் அவங்கள பார்க்குறீங்க, அதுக்குள்ளே இவ்வளோ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? நீ வேணா பாரு, அந்த பொண்ணால் ஏதோ நல்லது நடக்கும்னு என் மனசுக்கு தோணுது. ஓகே அங்கிள், நான் என்ன சொல்ல போகிறேன், ஆனால் கௌதம் அண்ணா வந்தால் என்ன ஆக போகுதோ அதை நீ தான் சமாளிக்கணும். இப்போவும் சொல்கிறேன், நான் அந்த பொண்ணை தான் எடுக்கணும்னு சொல்லலை, ஆனால் எடுத்தால் நல்லது. நீங்கள் ஏன் அந்த பொண்ணுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா? அர்ஜுன், ஆஃபீஸில் நிறைய லேடிஸ் வேலை பார்த்தாங்க. கௌதம் வந்து கொஞ்ச நாள்லேயே எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டான்.
அதில் நிறைய பேர் அழுதுகிட்டே போனதை நான் பார்த்தேன். அது இன்னமும் என் கண்ணு முன்னாடியே இருக்குது. உன் அப்பா இருந்திருந்தா கண்டிப்பாக அதை பற்றி பேசியிருப்பேன். ஆனால் கௌதம் அப்பா இருந்த சூழ்நிலையில் என்னால் எதுவுமே பேச முடியல. என்ன அங்கிள் நீங்களே இப்படி பேசுகிறீங்க? அதில் எல்லாருக்குமே ஃபுல் செட்டில்மெண்ட் கொடுத்து தானே அனுப்பிச்சோம். உண்மைதான். ஆனால் அதில் நிறைய பேர் எங்களுக்கு எந்த செட்டில்மெண்ட்டும் வேணாம், நாங்கள் இங்கேயே வேலையில் கண்டினியூ பண்ணுறோன்னு சொல்லி அழுதது உனக்கு ஞாபகம் இருக்கா? ஏன்னா இந்த ஆஃபீஸ் ஒரு கௌரவமான இடம், பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகம். உங்கள் அப்பாவும் அவங்கக்கிட்ட ரொம்பவே கண்ணியமாக நடந்துப்பார். அதே மாதிரி அவங்கக்கிட்ட யாராவது சின்னதாக தவறு செஞ்சால் கூட கடுமையாக தண்டிச்சிருவார். அதனால தான் இங்கேருந்து போக அவங்க யாருக்குமே மனசில்லை, அப்படி அழுதாங்க. அவங்க போன பிறகு நம்ம கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டத்தில் போகுது, ஏகப்பட்ட பிரச்சனை, அதையெல்லாம் சரி பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இவங்களை வேலைக்கு எடுத்துட்டா எல்லாம் சரியாயிடுமா? அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே கேட்க, நான் அப்படி சொல்லலை அர்ஜுன். என் அம்மா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்தில் சரி ஒரு நிர்வாகத்துலேயும் சரி, பெண்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த இடம் நல்லா இருக்கும். பொண்ணுங்க நம்ம வீட்டோட மகாலட்சுமி, குலசாமின்னு சொல்லுவாங்க. அவங்க சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தால் அந்த இடமே சுபீட்சமாக இருக்கும். அது வீடாக இருந்தாலும் சரி, நிர்வாகமாக இருந்தாலும் சரி. சரி அங்கிள், இதுக்கப்புறம் நான் எதுவும் ஆர்கியூ பண்ணலை. உங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபைடோ அதை பண்ணுங்க, நான் அண்ணா கிட்ட பேசிக்கிறேன் அர்ஜுன் சொல்ல, சரி அவங்களுக்கு எந்த இடத்துல கேபின் போட போகிறீங்க? இப்போதைக்கு நம்ம ராகுல் பக்கத்தில் போட்டு விடலாம். சரிங்க அங்கிள். அங்கிள் இன்னொரு விஷயம் சொல்லுப்பா. பார்க்க ரொம்பவே அழகாக இருக்காங்க, எல்லாம் ஜென்ஸு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாங்கன்னு போயிட்டான். பவிக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடு அடித்து ராமநாதன் கொடுத்துட்டாரு. ஆல் the பெஸ்ட்மா. சார் எனக்கு ஒரு சந்தேகம். சொல்லுமா. நீங்கள் என்னை தவிர வேறு யாருமே லேடிஸ் இல்லையா? இல்லை. அது எதனாலன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? கம்பெனியோட எம்டி கௌதமுக்கு லேடிஸ் எல்லாம் பிடிக்காது. என்னை மட்டும் அப்புறம் எப்படி வேலைக்கு ஏற்றுப்பாங்க? நீ வேலை செய்ய போகிறது கௌதம் கிட்ட இல்லைம்மா, அர்ஜுன் கிட்ட. ஸோ பயப்படாத. அவர் சொல்லும்போதே பவிக்கு உள்ளுக்குள்ளே லேசாக பயமாக இருந்துச்சு.
இதெல்லாம் சரியாக வருமான்னு தோண அவள் எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி, எல்லாம் சரியாக வருமா, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோ. பவி அவருக்கு thank you சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டா.
பாப்பா எழுந்துரு, இன்னைக்கு ஆஃபீஸ் போகணும்ல. பார்வதி அம்மா எழுப்ப. ஆமாம்மா. வேகமாக எழுந்து பவி ரெடியானா. ஆமாம், வேலை ரொம்ப தூரமா? அதெல்லாம் இல்லைம்மா, பூந்தமல்லி தான். காலையில் கோயிலுக்கு போயிட்டு போ பாப்பா. இங்கே பக்கத்தில் எந்த கோவில்மா இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு சிவன் கோவில், பெருமாள் கோவில், அம்மன் கோவில், முருகன் கோவில் இல்லையா? இருக்குது. சரிம்மா, my favourite எப்பயுமே முருகன் தான். நான் அங்கே போயிட்டு ஆஃபீஸ் கிளம்புறேன். சரி, டிஃபன் எடுத்து வைக்கிறவா. கோயிலுக்கு போகாமல் டிஃபன் எப்படி சாப்பிட்றது? முத முதல்ல ஆஃபீஸ் போகிற, வெறும் வயிறாக போகக்கூடாது. வீட்டில் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு கிளம்பு. மணி ஆகுது. சரிங்கம்மா, நான் கிளம்புறேன். முருகன் கோவிலுக்கு வந்தா பவி. காலையிலேயே முருகன் முழு அலங்காரத்தோட அம்சமாக இருந்தார். அவர் முன்னாடி கண் மூடி நின்ன பவி மனமுருக வேண்டிக்கிட்டா. முருகா, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிட்டு ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு வேகமாக கிளம்புனா. பூந்தமல்லி நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது போரூர்லேருந்து ஃபுல் போதையில் வந்த கௌதம் சிக்னலில் நின்றுக்கிட்டு இருந்த பவியோட வண்டியில் இடிச்சிட்டான். நல்ல வேலையாக பவி கீழே விழலை. பவி சடனாக திரும்பி பார்க்க கௌதம் ஒரு சாரி கூட சொல்லலை. என்ன சார், பார்த்து வரக்கூடாதா? பவி மரியாதையை தான் சொன்னேன். எப்படி வரணும்னு நீ எனக்கு அட்வைஸ் பண்ணாத. கௌதம் திமிரா சொல்ல அவன் குடிச்சிருக்கான்னு பவிக்கு தெரிஞ்சிருச்சு. காலையிலே குடிச்சிட்டு வந்து வண்டியில் இடிச்சிட்டு சாரி சொல்ல சொன்னால் திமிரா பேசுகிற இடியட். ஏய், யாரை பார்த்துட்டு இடியட்னு சொன்ன? வாடி போடின்னு பேசுன பல்ல உடச்சிருவேன் ராஸ்கல். ஏய், யாரை பார்த்து பல்ல உடச்சிருவேன்னு சொன்ன? உனக்கு என்ன காது டப்ஸா? யாரை பார்த்து யாரை பார்த்துன்னு கேட்குற? உன்னை பார்த்து தான்டா சொல்கிறேன், முட்டாள். என்ன சொன்ன? முட்டாள்னு சொன்னேன். கௌதம் கார்லேருந்து இறங்கிட்டான். அதுக்குள்ளே சிக்னல் போட்டுட்டாங்க. ஏய், நீ மட்டும் என் கையில் மாட்டின உன்னால் ஒன்றும் கிழிக்க முடியாது போடா சொல்லிட்டு பவி வேகமாக வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டா.
கௌதம் தடுமாறி வண்டியில் ஏறி உட்கார்றதுக்குள்ளே பவி சிட்டா பறந்துட்டா. முதல் நாள் கடவுளை வேண்டிக்கிட்டு ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சா.
அவள் பேசிட்டு போனது மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்ததால் கௌதம் ஆஃபீஸ்க்கு போகாமல் திரும்பவும் குடிக்கவே போயிட்டான். யார் அவ? என்னை பார்த்து முட்டாள்னு சொல்லிட்டு கிழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போகிறா.
மறுபடியும் அவள் மட்டும் என் கையில் மாட்டினா அப்போ தெரியும் அவளுக்கு இந்த கௌதம் யாருன்னு. முதல் நாள் ஆஃபீஸ்க்கு உள்ளே நுழையும் போதே கடவுளை வேண்டிக்கிட்டு உள்ளே நுழைஞ்சா பவி. அதை உள்ளேருந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தான் அர்ஜுன். மஞ்சள் நிற சுடிதாரில் ஒரு பூ மாதிரி வந்தா. பார்க்க நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுது, பார்க்கலாம் அர்ஜுன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டான். பவி நேராக ராமநாதன் ரூமுக்கு போக, குட் மார்னிங் சார். குட் மார்னிங்மா. வா, நான் கம்பெனியோட சிஇஓவை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அர்ஜுன் ரூமுக்கு போனாங்க. மே கமின்? ராமநாதன் கேட்க, எஸ் கமின். அர்ஜுன், இவங்க தான் பவி, நேற்று செலக்ட் பண்ண உன்னோட P A. Good morning sir. Good morning, I am Arjun, glad to meet you. Thank you sir. இனிமே உன்னோட பாஸ் இவர் தான். நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீ இந்த கம்பெனியோட எம்டியை பார்க்க வேண்டாம் சொல்லிட்டு ராமநாதன் போயிட்டாரு. ஓகே பவி, நீங்கள் போய் உங்கள் சீட்டில் ப்ளேஸ் பண்ணுங்கள், நான் தேவைப்படும் போது கூப்பிட்றேன். ராகுல், கம் டு my cabin. ராகுல் வர, இவங்க புதுசாக நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு பக்கத்து சீட்டை இவங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கோம், அங்கே கூட்டிகிட்டு போங்க. Okay sir. பவி நேராக அவளோட சீட்டுக்கு போனான்.